எப்படி வந்து பெண்களை வந்து பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண், மூதாட்டி, கிழவின்னு சொல்கிறோமோ, அதை போல் ஆணுக்கான பருவங்களும் நமக்கு இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து பிள்ளை பருவம். பிள்ளை பருவம் அப்படிங்கிறது வந்து குழந்தை பருவம்னு வச்சுங்களேன். இது குழந்தை பருவம். அதுக்கடுத்து சிறுவன். அதுக்கு அடுத்தது வந்து சிறுவன். இது வந்து விளையாட்டு பருவம். இது வந்து விளையாட்டு பருவம். அதுக்கடுத்து பையன். இது வந்து பள்ளி பருவம். இது பள்ளி பருவம் இல்லையா? அதுக்கடுத்து காளை. காளை அப்படிங்கிறது காதல் பருவம். அதுபோல் அதுக்கு அடுத்து தலைவன். தலைவன்கிறது குடும்ப பருவம். குடும்ப பருவம். அதுக்கடுத்து வந்து முதியோன். முதியோன் அப்படிங்கிறது தளர்ச்சி பருவம், அப்படியே தளர்ச்சி போகக்கூடிய பருவம். அதுக்கடுத்து தான் கிழவன். கிழவன் அப்படிங்கிறது வந்து இறுதி பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறுதி பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே நமக்கும் பிள்ளை, சிறுவன், பையன், காளை, தலைவன், முதியோன், கிழவன் என்ற 1, 2, 3, 4, 5, 6, 7, 7 பருவங்கள் நமக்கு உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.